ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தனாக அந்த புத்தகத்தினுடைய 12வது அத்தியாயம் ஆழ்மனம். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், கூடிய சீக்கிரத்தில் இந்த புத்தகமும் வந்து நம்ம முடிக்க போகிறோம். எப்படி வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்தை முடித்தோமோ அதே போல் உங்களுடைய சப்போர்ட்டோட தான் இந்த புத்தகத்தையும் நாம் வந்து முடிக்க போகிறோம். I hope எப்பவும் போல் நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு எல்லாமே இந்த விஷயங்கள் பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாமா? ஆழ்மனம் இணைப்புச் சங்கிலி, செல்வத்தை நோக்கிய 11வது அடி. செல்வத்தை சேர்ப்பதற்கு ஆழ்மனம் அப்படின்றது எந்த வகையில் உதவிகரமாக இருக்குது அப்படின்றதையும் நிறைய விஷயங்களை இதில் பார்க்கலாம். அது போக ஆழ்மனத்தை பற்றி முழு விஷயங்களும் நம்மளுடைய ஹெல்த்து, வெல்த்து, மென்டலி, ஃபிசிக்கலி, ரிலேஷன்ஷிப்னு எல்லா விஷயத்துக்குமாக வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்தில் எந்தெந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எந்தெந்த மாதிரி நம்ம லைஃப்பை கொண்டு போகணும், ஆழ்மனத்தை உபயோகப்படுத்தி வெற்றிகரமாக லைஃப்பை லீட் பண்ணலாம் அப்படின்னு அந்த புத்தகம் முழுவதுமே இருக்குது. அது எல்லாமே வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய பிளேலிஸ்ட்டு ஃபுல்லாகவே இருக்குது. ஓகேவா? இப்போ பார்க்கலாம். செல்வத்தை நோக்கிய 11வது அடி. ஆழ்மனம் என்பது நினைவுகளின் களஞ்சியம். 5 புலன்களில் இருந்தும் கிளம்பும் எண்ணங்களின் உந்து சக்தியானது உணர்வு மனத்தை அல்லது மேல் மனத்தை தொட்டவுடன் அந்த எண்ணங்களை உடனே வகைப்படுத்தி உரிய இடத்தில் பதிவு செய்து பத்திரப்படுத்தி நாம் கேட்கும் போது எடுத்து கொடுப்பதே ஆழ்மனதின் வேலையாகும். நல்லதோ கெட்டதோ எப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்தாலும் அவற்றை பெற்றுக்கொண்டு உரிய இடத்தில் பாதுகாப்பானதாக வைக்கிறது அந்த ஆழ்மனம். ஆகவே நீங்களாகவே வேண்டுமென்றே பணப்பொருளாக மாற்றப்பட வேண்டிய ஒரு திட்டத்தையோ அல்லது எண்ணத்தையோ அல்லது லட்சியத்தையோ அந்த ஆழ் மனதிற்குள் வைத்துவிட்டால் அதையும் அது ஏற்றுக்கொண்டு விடும். நம்பிக்கை முதலிய உணர்வுகளோடு கலக்கப்பட்ட செல்வாக்கு மிக்க ஆர்வங்களை ஆழ்மனம் முதலில் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்கிறது. ஆர்வம் எனும் அத்தியாயத்தில் 6 கட்டளைகளை கூறினோம். பிறகு திட்டங்களை எவ்வாறு உருவாக்குவது, செயல்படுத்துவது என்றும் இன்னொரு அத்தியாயத்தில் விளக்கினோம். அவற்றோடு அந்த அத்தியாயத்தில் சொல்லப்படும் கருத்துக்களையும் எடுத்துக்கொண்டால் ஆழ்மனதின் முக்கியத்துவம் புலப்படும். இரவும் பகலும் ஓயாது வேலை செய்கிறது நம்மளுடைய ஆழ்மனம். அளவற்ற அறிவாற்றலிலிருந்து தனக்கு வேண்டிய சக்தியை பெற்றுக்கொண்டு ஆழ்மனது தானாகவே ஒருவனுடைய ஆர்வங்களையும் அவற்றிற்கு சமமான பௌதிக பொருளாக உருமாற்றி நடைமுறைக்கு மிகவும் ஏற்ற ஊடகத்தின் மூலம் நிறைவேற்றி தருகிறது. ஆழ்மனத்தின் இந்த செயல்முறை இதுவரை மனிதனுக்கு தெரியாத ஒன்று. ஆழ்மனதை முற்றிலுமாக உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நீங்களாக விரும்பி அதனிடம் ஒரு திட்டத்தையோ ஆர்வத்தையோ லட்சியத்தையோ கொடுக்கலாம். அதனை உறுதியான பௌதீக பொருளாக மாற்றி தருமாறு கேட்டுக்கொள்ளலாம். தன்னாலாசனை என்ற அத்தியாயத்தில் கூறியுள்ள அறிவுரைகளின்படி இதை செய்ய வேண்டும். அளவற்ற அறிவாற்றலுக்கும் அளவான மனித இனத்திற்கும் இடையில் இணைப்புச் சங்கிலியாக செயல்படுவது ஆழ்மனமே என்பதற்கு ஏராளமான சாட்சிகள் உண்டு. அந்த இடைத்தரகர் மூலமாகத்தான் அளவற்ற அறிவாற்றலின் சக்திகளை தன்னை நோக்கி விரும்பிய போது இழுக்க முடியும். மனத்தில் எழும் உந்து சக்திகளை அவற்றுக்கு சமமான ஆன்மீக சக்திகளாக மாற்றும் ரகசிய வழிமுறை ஆழ்மனம் ஒன்றிடம்தான் உள்ளது. நமது பிரார்த்தனையை பெற்று அவற்றுக்கு யார் பதிலளிக்க வேண்டுமோ அவர்களுக்கு அனுப்பி வைக்கும் ஊடகமும் ஆழ்மனமே. ஆழ்மனதோடு தொடர்புடைய படைப்பாற்றல் முயற்சிகளுக்கு பிரம்மாண்டமான கணிக்க முடியாத அளவுக்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. நினைத்தாலே பிரமிப்பு ஏற்படுகிறது. ஆழ்மனதை பற்றி பேச வரும் போதெல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு தான் நான் பேச வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இதுவரை ஆழ்மனதை பற்றி மனிதன் தெரிந்து கொண்டிருக்கிற எல்லா அறிவையும் ஒன்றாக சேர்த்தாலும் அது மிகவும் அற்பமானதாகவே இருக்கும். அளவற்ற அறிவாற்றலுக்கும் அளவான மனித மனத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு சங்கிலி ஆழ்மனமே என்ற உண்மை பகுத்தறிவை ஸ்தம்பிக்க வைக்கிறது. ஆழ்மனம் என்ற ஒன்று உண்மையில் இருப்பதை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்றால் ஆழ்மனதால் தான் உங்களுடைய ஆர்வத்தை அதற்கு சமமான பௌதிக பொருளாகவோ அல்லது பணமாகவோ மாற்ற முடியும் என்பது உள்ளிட்ட சாத்தியக்கூறுகளை புரிந்து கொண்டீர்கள் என்றால் ஆர்வம் என்ற அத்தியாயத்தில் கூறியுள்ள அறிவுரைகளின் முழு அர்த்தத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதில் சொன்ன பல விஷயங்கள், ஆர்வம், தன்னாலோசனை, இதெல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அத்தியாயங்கள்ல எல்லாமே விரிவாக பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அது எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்ல எல்லாமே இருக்கு. ஆர்வம் என்ற அத்தியாயத்தில் கூறியுள்ள அறிவுரைகளின் முழு அர்த்தத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் ஆர்வத்தை தெளிவாக எழுத்து மூலம் தாளில் எழுதி வையுங்கள் என்று திரும்ப திரும்ப ஏன் சொல்லிக் கொண்டிருந்தேன் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த அறிவுரைகளை விடாமுயற்சியோடு மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்வீர்கள். இந்த 13 கோட்பாடுகளும் தான் உங்கள் ஆழ்மனதை தொட்டு அதன் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான ஊக்க சக்திகளாகும். முதல் முயற்சியிலேயே இதை செய்ய முடியவில்லை என்றால் உற்சாகத்தை இழக்க வேண்டாம். நம்பிக்கை என்ற அத்தியாயத்தில் கூறியபடி ஆழ்மனதை இயக்குவதற்கு நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட பழக்கம் ஏற்பட வேண்டும். அந்த நம்பிக்கை இன்னும் உங்களுக்கு ஏற்படவில்லை என்றால் பொறுமையாக இருங்கள், முயற்சியை கைவிடாதீர்கள். நம்பிக்கை, தன்னாலோசனை என்ற அத்தியாயங்களில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் மீண்டும் இங்கே சொல்லப்படும். ஏனென்றால் அப்போதுதான் உங்கள் மனதில் பதியும். நீங்கள் முயற்சி செய்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, ஆழ்மனது சுயமாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதனால்தான் உங்கள் மனதில் அச்சம், வறுமை அல்லது மற்ற எதிர்மறையான எண்ணங்கள் இடம்பெற்றால் அவற்றின் மீதும் ஆழ்மனது தன் செயலை நிகழ்த்தி கொண்டே இருக்கும். அவற்றுக்கு பதிலாக நேர்மறையான எண்ணங்களை ஆழ்மனதில் உணவாக நீங்கள் தர வேண்டும். உங்கள் ஆழ்மனது சும்மா இருப்பதே இல்லை. உங்களுடைய ஆர்வங்களை ஆழ்மனதில் நீங்கள் திணிக்கவில்லை என்றால் நீங்கள் அலட்சியமாக இருக்கும் பொழுது தனக்குள் நுழைந்துவிட்ட எண்ணங்கள் எதுவானாலும் அவற்றின் மீது செயல்படத் தொடங்கிவிடும். பாலியல் உருமாற்றம் என்ற அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட 4 ஆதாரங்களிலிருந்து எண்ணங்கள் உருவாகி அவை நேர்மறையோ எதிர்மறையோ எப்படி இருந்தாலும் அவற்றின் உந்து சக்திகள் இடைவிடாமல் ஆழ்மனதிற்குள் சென்று கொண்டே இருக்கின்றன. உங்கள் அன்றாட வாழ்விலிருந்து ஒவ்வொரு கணமும் நீங்கள் அறியாமையிலேயே பலவிதமான எண்ணங்களின் உந்து சக்திகள் உங்கள் ஆழ்மனதை அடைந்து கொண்டே இருக்கின்றன என்பதை சுருக்கமாக தெரிந்து கொண்டால் போதும். இப்போது உங்கள் முன்னால் உள்ள காரியம் என்னவென்றால், எதிர்மறை உந்து சக்திகள் நுழையும் வழியை அடைப்பதும் அந்த வழியில் உங்கள் ஆர்வத்தின் மூலம் நேர்மறை சக்திகளை செலுத்துவதும் ஆகும். இதை உங்களால் செய்துவிட முடியும் என்றால் உங்கள் ஆழ்மனத்தின் கதவுகளை திறக்கும் சாவி உங்களிடம் கிடைத்துவிட்டது என்று பொருள். ஆகவே விரும்பத்தகாத எண்ணங்கள் புகுந்து உங்கள் ஆழ்மனதை ஆதிக்கம் செலுத்தாதபடிக்கு அந்த கதவை நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பீர்கள் என்றும் பொருள். மனிதன் படைக்கும் எந்த ஒன்றும் முதலில் ஒரு எண்ணமாகவே ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு எண்ணத்திற்கும் ஒரு உந்து சக்தி உண்டு. தன் மனதிற்குள் எண்ணமாக உருவாகாத ஒன்றை மனிதனால் படைக்கவே முடியாது. கற்பனா சக்தி மூலம் எண்ணங்கள் உந்து சக்தியானது ஒன்று திரட்டப்பட்டு ஒரு திட்டமாக உருவாகிறது. ஆகவே தனது கற்பனா சக்தியை சரியாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்து தன் தொழிலில் வெற்றிக்கு தேவையான இலக்கை உருவாக்கவும் அல்லது திட்டத்தை உருவாக்கவும் மனிதனால் முடியும். பௌதீக பொருளாக மாற்றப்பட வேண்டிய உந்து சக்திகளை ஆழ்மனதிற்குள் நாமாக விரும்பி வைக்கும் பொழுது அவை கற்பனா சக்தி மூலம் நம்பிக்கை என்ற உணர்வோடு கலந்துவிட வேண்டும். நமது நோக்கமும் திட்டமும் எதுவானாலும் அதனை கற்பனா சக்தியின் மூலமாக மட்டுமே நம்பிக்கையோடு கலக்க முடியும். பௌதீக பொருள் ஆர்வத்தை மாற்றுவது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சிந்தித்துப் பாரு செல்வந்தனாக, அப்புறம் பணம் சார் உளவியல் இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய இப்போ நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுவும் ஒரு எண்ணம் தான் இல்லையா? நமக்கு செல்வம் நிறைய சேர்க்கணும், கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும், செல்வம் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சா அது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணம். ஸோ அந்த எண்ணம் வந்து ஆர்வமாக இருக்கணும், அப்புறம் தன்னாலோசனை இருக்கணும், முயற்சிகள் இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து அந்த ஆழ் மனதோட இணைந்து அந்த எண்ணம் உருவாகி அது ஒரு கருப்பொருளாக மாறி அந்த எண்ணம் வந்து ஒரு பௌதீக பொருளாக, that means நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு வெற்றியாக. இப்போ நீங்கள் ஒரு ஷாப் வச்சு ரன் பண்ணி அதுலேருந்து அமௌண்ட் சம்பாதிக்கணும், நம்ம ஒரு ஆண்டர்பிரினர் ஆகணும் அப்படின்ற மாதிரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் முதல்ல அது எண்ணத்தில் வந்து அதன் பிறகு அந்த ஆர்வம் அப்படியே படிப்படியாக ஒவ்வொன்றாக மாறி நம்ம கண் முன்னாடி அந்த வெற்றிகள் வந்து குவியும். ஓகேவா? அதை தான் சொல்கிறாங்க. இதுவரை சொல்லப்பட்டதிலிருந்து ஆழ்மனதை நம் விருப்பம் போல செயல்பட வைப்பதற்கு 13 கோட்பாடுகளையும் ஒன்றுவிடாமல் பயன்படுத்த வேண்டும் என்று தெரிகிறது. ஆழ்மனதின் சக்தியை பற்றி தான் புரிந்து கொண்டதை எல்லா வீலர் வில்காக்ஸ் என்ற கவிஞர் கூறுகிறார். எண்ணங்கள் உங்களுக்கு எதை கொண்டு வரும் என்று சொல்ல முடியாது. அன்பை கொண்டு வரலாம், வெறுப்பையும் கொண்டு வரலாம். எண்ணங்களும் உருவம் உள்ளவையே, சிறகுகள் கொண்டவையே, அஞ்சல் புறாக்களை விட விரைந்து செல்லக்கூடியவை. பிரபஞ்சத்தின் விதிகளை பின்பற்றி நடக்கின்றன எண்ணங்கள். ஒவ்வொரு எண்ணமும் தன்னை ஒரு பொருளாக படைத்துக் கொள்கிறது. எண்ணங்கள் ஓடோடி சென்று நீங்கள் மறந்து விட்டவைகளையும் திரும்ப கொண்டு வரும். மனிதனின் மனதில் இருந்து வெளியே செல்லும் எண்ணங்கள் அவனது ஆழ்மனதின் ஆழமாக பதிந்து விடுகின்றன என்றும், ஒரு காந்தம் போலவே அல்லது அடையாளம் போலவோ திட்ட வரைவு போலவோ அவை செயல்பட்டு ஆழ்மனதின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த எண்ணங்களை அவற்றுக்கான பௌதீக பொருளாக மாற்றுகின்றன என்பதை திருமதி will Cox அறிந்திருக்கிறார். எண்ணங்களுக்குள் உருவம் கொண்டு, ஏனெனில் அந்த உருவமும் முதலில் ஒரு எண்ணத்தின் சக்தியாகவும் தொடங்குகிறது. பகுத்தறிவில் இருந்து எழும் எண்ணங்களின் சக்தியை விடவும் உணர்ச்சிகளை தாங்கி வரும் எண்ணங்களின் சக்திக்கே ஆழ்மனது தன்னை அதிகமாக ஒப்பு கொடுக்கிறது. உண்மையில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்களே ஆழ்மனதின் மீது பாதிப்பை ஏற்படுத்தி செயல்பட வைக்கும் என்பதற்கு ஆதாரங்கள் நிறைய உள்ளன. பெரும்பாலான மக்கள் உணர்ச்சி வசப்படுபவர்களாகவே இருக்கின்றனர். அந்த எண்ணங்களுக்கே ஆழ்மனது உடனடியாக பதிலளிக்கிறது என்பதையும் அறிந்தோம். அப்படியானால் உணர்வுகளில் முக்கியமான உணர்வு எது என்பதை அறிய வேண்டும். 7 நேர்மறை உணர்வுகளும் 7 எதிர்மறை உணர்வுகளும் முக்கியமானவை. எதிர்மறை உணர்வுகள் தாங்களாகவே எண்ணங்களின் உந்து சக்திகளுக்குள் புகுந்து கொள்வதன் மூலம் ஆழ்மனதிற்குள் சென்றுவிடும். ஆனால் நேர்மறை உணர்வுகளை நாம் தான் தன்னாலோசனை தத்துவத்தின் மூலம் நாம் விரும்பும் எண்ணங்களின் மூலம் ஆழ்மனதிற்குள் செலுத்த வேண்டும். அதற்கான விவரங்கள் தன்னாலோசனை என்ற அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளன. ரொட்டி துண்டுகள் உள்ளே இருக்கும் ஈஸ்ட் மாதிரி இந்த உணர்வுகள் எண்ணங்களுக்கு உள்ளே இருந்து செயல்புரியும் மூலக்கூறுகள் ஆகும். உறங்கிக் கொண்டிருக்கும் உந்து சக்திகளை எழுப்பி செயல்புரிய வைக்கும். எனவே வெறும் பகுத்தறிவினால் உண்டாகும் உந்து சக்திகளை விட இந்த உந்து சக்திகளுக்கு உடனே செயல்படும் வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. உங்களிடம் இப்பொழுது பணம் வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. அதை உங்கள் ஆழ்மனதிடம் கொடுக்க விரும்புகிறீர்கள். அந்த ஆர்வத்தை பணப்பொருளாக அது உருமாற்றி தர வேண்டும் என்பது உங்கள் கோரிக்கை. சரியா? அப்படியானால் முதலில் ஆழ்மனதிற்குள் இருப்பவன் நீங்கள் சொல்வதை கேட்க வேண்டும். அவனை எப்படி அணுகுவது? ஆழ்மனதிற்குள் எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில்தான் நீங்கள் பேச வேண்டும். இல்லையேல் உங்கள் கோரிக்கை நிறைவேறாது. உணர்வு என்னும் மொழியில்தான் அதனிடம் நீங்கள் பேசியாக வேண்டும் என்று தெரிகிறதல்லவா? கீழே 7 நேர்மறை உணர்வுகளையும் 7 எதிர்மறை உணர்வுகளையும் பட்டியலிட்டிருக்கிறோம். அவற்றில் எதிர்மறைகளை தவிர்த்துவிட்டு உங்களுக்கு விருப்பமான நேர்மறையினை தேர்ந்தெடுங்கள். 7 முக்கிய நேர்மறை உணர்வுகள்: ஆர்வம், நம்பிக்கை, காதல், பாலுணர்வு, உற்சாகம், சிருங்காரம், எதிர்பார்ப்பு. இன்னும் பல நேர்மறை உணர்வுகள் இருந்தாலும் இந்த 7 தான் மிக முக்கியமானவை. படைப்பாற்றலில் பொதுவாக பயன்படுபவை. இவற்றை பயன்படுத்தினால்தான் வசப்படுத்த முடியும். மற்ற நேர்மறைகள் எல்லாம் தாமே உங்களை நோக்கி வரும். மறந்து விடாதீர்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் படிப்பதன் நோக்கம் மனதில் பண உணர்வை உண்டாக்குவதாகும். அதற்கு மனதை நேர்மறை உணர்வுகளால் மட்டுமே நிரப்ப வேண்டும். எதிர்மறை உணர்வுகள் பண உணர்வை உண்டாக்குவதில்லை. 7 முக்கிய எதிர்மறை உணர்வுகள்: அச்சம், பொறாமை, வெறுப்பு, பழிவாங்குதல், பேராசை, மூடநம்பிக்கை, கோபம். ஒரே நேரத்தில் நேர்மறை உணர்வுகளும் எதிர்மறை உணர்வுகளும் மனதில் இடம்பெறுவது சாத்தியமில்லை. இரண்டில் ஒன்றுதான் ஆக்கிரமிக்க முடியும். அது நேர்மறை உணர்வாகவே இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அது உங்களுடைய பொறுப்பு. இதற்கு ஒரே வழி நேர்மறை எண்ணங்களை உங்கள் பழக்கமாக கொள்ள வேண்டியதுதான். நேர்மறை எண்ணங்களையே பயன்படுத்த ஆரம்பியுங்கள். அந்த பழக்கத்தினால் அவைகள் உங்கள் மனதை முழுமையாக ஆட்சி செய்யும். ஆனால் எதிர்மறைகள் நுழைவதற்கு இடம் இல்லாமல் போகும்.
இந்த பழக்கத்தை ஓர் எழுத்து விடாமல் பின்பற்றுவதன் மூலம்தான் ஆழ்மனதை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். உங்களுக்கு உதவுவதற்காக ஆழ்மனம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அப்போது ஒரே ஒரு எதிர்மறை உணர்வு வந்து குறுக்கிட்டால் ஆழ்மனது எதுவும் செய்வதற்கில்லை. மக்கள் பிரார்த்தனை செய்வதை நீங்கள் பார்த்திருக்கலாம். பொதுவாக எல்லா முயற்சிகளும் தோற்றுவிட்ட பிறகுதான் மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆகவே அவர்களின் பிரார்த்தனையில் அச்சமும் சந்தேகமும் தான் பெரிதும் கலந்திருக்கும். அந்த இரண்டு உணர்வுகளின் மீதும் தான் ஆழ்மனம் செயல்பட முடியும். அவற்றை அளவற்ற அறிவாற்றலுக்கு அனுப்பி வைக்கும். இந்த இரண்டையும் பெற்றுக்கொண்ட பிறகு அளவற்ற அறிவாற்றல் அவற்றின் மூலம் செயல்படத் தொடங்கும். நாம் வேண்டுவது கிடைக்காதோ அல்லது நாம் பிரார்த்தனை செய்வது பலிக்காதோ என்ற அச்சத்துடனேயே பிரார்த்தனை செய்தால் அளவற்ற அறிவாற்றல் அதற்கும் பதிலளிக்கப் போவதில்லை என்பது உறுதி. பிரார்த்தனைகளின் மூலம் சில நேரங்களில் நாம் வேண்டுவது கிடைத்துவிடும். அப்படி உங்களுக்கு கிடைத்திருந்தால் பின்னோக்கி திரும்பி பாருங்கள். அந்த பிரார்த்தனையை செய்த பொழுது என்ன மனநிலையில் இருந்தீர்கள் என்று எண்ணி பாருங்கள். நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு இருந்திருப்பீர்கள். எனவே இங்கு நாம் சொல்லுவது வெறும் கோட்பாடல்ல, சத்தியமே என்று புரியும். பிரார்த்தனை என்னும் அறிவியல் என்ற பாடத்தை எல்லா பள்ளிகளும் கல்வி நிலையங்களும் போதிக்கும் நாள் விரைவில் வரும். அப்பொழுது பிரார்த்தனை என்பது ஒரு அறிவியல் என்று ஒப்புக்கொள்ளப்படும். அந்த நாள் வரும் பொழுது மனித குலம் அதற்கு தயாரானவுடன் அது வரும். யாரும் பிரபஞ்சத்தின் மனதை அச்ச உணர்வுடன் அணுக வேண்டியதில்லை. ஏனெனில் அப்போது அச்சம் என்பதே உலகில் இல்லாமல் போயிருக்கும். அத்துடன் அறியாமை, மூடநம்பிக்கை, தவறான போதனைகள் எல்லாம் மறைந்து போய் மனிதன் அளவற்ற அறிவாற்றலின் குழந்தையாகவே மாறி தன் உண்மை நிலையை எய்துவான். இப்போதே சிலருக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இது நம்ப முடியாத தீர்க்க தரிசனம் என்று தோன்றினால் மனித குலத்தின் வரலாற்றை பின்னோக்கி பாருங்கள். 100 வருடங்களுக்கு முன்னால் மின்னலை கண்டு அஞ்சினார்கள். இறைவன் மனிதன் மீது கொண்ட கோபமாக கருதினார்கள். ஆகவே நம்பிக்கையின் ஆற்றலால் மின்னலை மனிதன் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மின்சாரத்தை கண்டுபிடித்து சக்கரங்களை சுழல வைக்கிறான். 100 ஆண்டுகளுக்கு முன்பு 2 கிரகங்களுக்கு இடையே ஒன்றுமில்லாத பால்வெளி இருப்பதாக மனிதன் நம்பினான். நம்பிக்கை என்னும் அதே சக்தியால் அது வெறுமையானதல்ல, உயர்ந்த அதிர்வுகளின் இருப்பிடம் என்று இப்போது கண்டுபிடித்திருக்கிறான். மேலும் அதே சக்திதான் பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் இருக்கிறது, பிரபஞ்ச வெளியை முழுவதுமாக நிரப்பி இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனித மூளையையும் இன்னொரு மனிதன் மூளையோடு இணைக்கும் சக்தி படைத்தது என்று நமக்கு தெரிகிறது. அதே சக்திதான் ஒவ்வொரு மனித மூளையையும் அளவற்ற அறிவாற்றலோடு இணைக்கிறது என்று சொன்னால் அதை நம்பாமல் மனிதர்கள் இருப்பார்களா? அளவற்ற அறிவாற்றலுக்கும் அளவான மனிதனுக்கும் இடையில் சுங்கச்சாவடிகள் கிடையாது. இரண்டுக்கும் இடையே தகவல் தொடர்புக்காக பணம் செலவழிக்க வேண்டாம். பொறுமை, நம்பிக்கை, விடாமுயற்சி, புரிந்து கொள்ளுதல் மற்றும் பேச வேண்டும் என்ற சத்தியமான ஆர்வம் இவற்றைத்தான் செலவழிக்க வேண்டும். இதற்கான முயற்சி தனி மனிதனால் தான் செய்யப்பட வேண்டும். காசு கொடுத்து நம் சார்பாக செய்யப்படும் பிரார்த்தனைகளால் பயனில்லை. அளவற்ற அறிவாற்றல் இடைத்தரகர்கள் மூலம் செயல்படுவதில்லை. நேரடியாக நீங்கள் பேச வேண்டும். இல்லை என்றால் இல்லை. பிரார்த்தனையை புத்தகங்களை வாங்கி வாழ்நாள் முழுவதும் நீங்கள் படித்துக்கொண்டே இருக்கலாம். அதனால் பயனில்லை. அளவற்ற அறிவாற்றலுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் கருத்துக்களை ஆழ்மனதின் மூலமே சொல்ல வேண்டும். அப்போதுதான் உருமாற்றம் நிகழும். ரேடியோ ஒலிபரப்புகள் எப்படி செல்கிறதோ அதே போலதான் அளவற்ற அறிவாற்றலுடன் நீங்கள் தொடர்பு கொள்வதும். உங்களுக்கு ரேடியோவின் செயல்பாடு தெரியும் என்றால் வெறும் ஒலிகளை இதில் அனுப்ப முடியாது என்றும் அவற்றை மனித காதுகளுக்கு எட்டாத வகையில் மாற்றி அமைத்த பிறகே அனுப்ப முடியும் என்றும் தெரிந்திருக்கும். ஒலிகளை அனுப்பும் நிலையம் மனித குரலை பெற்றுக்கொள்கிறது. அதன் அதிர்வுகளை பல கோடி மடங்குகளாக ஆக்கி ஈத்தரில் அனுப்புகிறது. அங்கு ஒலி அலையானது ஆற்றலாக அனுப்பப்படுகிறது. அந்த ஆற்றல் பல கோடிக்கணக்கான அதிர்வுகளாக குறைக்கப்பட்டு மனித குரல் மீண்டும் ஒலிக்கிறது. ஆழ்மனம் என்னும் இடைத்தரகர்களை ஒருவரது பிரார்த்தனைகளை அளவற்ற அறிவாற்றல் எளிதில் புரிந்து கொள்ளுமாறு மாற்றி அளித்து அதற்கான பதிலை பெற்றுத் தருகிறது. இந்த பதில் ஒரு புதிய கருத்துருவாகவோ அல்லது செயல் திட்டமாகவோ இருக்கும். அதன் மூலம் பிரார்த்தனையில் வேண்டிக் கொண்ட பொருள் கிட்டுவதாக அமையும். இதை புரிந்து கொண்டால் பிரார்த்தனையை புத்தகங்களில் இருக்கும் வெற்று வார்த்தைகள் உங்கள் மனதிற்கும் அளவற்ற அறிவாற்றலுக்கும் இடையில் செயல்பட முடியாது என்பதை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் பிரார்த்தனையை அளவற்ற அறிவாற்றலை அடையும் முன்பு அதிலிருந்த எண்ண அதிர்வானது ஆன்மீக அதிர்வாக மாற்றப்படுகிறது. நம்பிக்கை ஒன்றுதான் உங்கள் எண்ணங்களுக்கு ஆன்மீக குணத்தை தர முடியும். நம்பிக்கையும் அச்சமும் ஒரே இடத்தில் இருக்க முடியாது. ஒன்று இருந்தால் இன்னொன்று அங்கே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஆழ்மனம் அப்படின்ற பகுதி வந்து முடிஞ்சு. அடுத்து மூளை அப்படின்றத வந்து சிந்தனையை வெளியிடவும் உள்வாங்கவும் ஏற்பட்ட நிலையம் மூளை அப்படின்ற பார்ட்டில் செல்வத்தை நோக்கிய 12வது அடி. இது எல்லாமே எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்தே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். I hope இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் இந்த புத்தகத்தையும் வந்து நாம் முடிக்க போகிறோம். இது எல்லாமே வந்து சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்றத வந்து தொடர்ந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கும் போது அதனுடைய மூல கருத்து என்ன, மைய கருத்து என்ன, அதனுடைய கண்டினியூட்டி என்ன, எப்படி தொடர்பு படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தோட தொடர்பு படுத்தி செல்வத்தை சேர்ப்பதற்கான வழிகளை நாம் அடைவதற்கு நம்மளை கொண்டு போகிறாங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நாம அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.